பனிமழை துளிகள் மெல்ல தொட்டெழுப்பும் மார்கழி காலம் பக்தியும் தூய்மையும் நிறைந்த ஒரு புனித காலமாகும். ஆண்டின் பன்னிரு மாதங்களிலும் சிறப்பானதாக திகழும் மார்கழி மாதமானது தெய்வீக அருளை அருந்த தூண்டும் ஆன்மீக பயணத்தின் தொடக்கமாகும். கோவில்களில் ஒலிக்கும் Thiruppavai, திருவெம்பாவை, வீதியெங்கும் பரவும் புனித ஓம்நாதம், காலையிலேயே மலரும் மகரந்தம் என இவை அனைத்தும் சேர்ந்து மனித மனத்தை அமைதியில் நனைக்கும். இந்த புனித காலத்தின் நன்மை, நறுமணம், ஆன்மீக ஒளி அனைத்தையும் ஒரே மேடையில் கொண்டு வரும் நிகழ்ச்சிதான் இது. மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. இங்கு பக்தியின் அழகு, பாரம்பரியத்தின் பெருமை, இசையின் இனிமை, ஈர்க்கும் கலாச்சார சுவைகள் என அனைத்தும் இணைந்து மார்கழி மாதத்தின் அருளை பகிர்ந்து கொடுக்கின்றன. மார்கழி மாதத்தின் புனிதத்தை உணர்த்தும் தெய்வீக பயணத்தில் நம்மை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் பக்தி பாடல் Thiruppavai. ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் ஒவ்வொரு பாசுரத்திலும் நம்மை கருணைக்கும் ஒளிக்கும் ஆன்மீக உயர்வுக்கும் அழைக்கும் வழிகாட்டி. மார்கழியில் திருப்பாவையை ஓதும் பண்பாடு நம் தமிழ் சமூகத்தின் ஆன்மீக மரபை தலைமுறைகள் தொடர செய்த நித்திய ஒளி. காலையிலான பனித்துளி போல் மனதை சுத்தப்படுத்தி இறை அருளை எளிமையாக உணர செய்யும் மிகுந்த சக்தி கொண்டவை இந்த பாசுரங்கள். இப்போது அதன் புனித உணர்வை நம் இதயத்துக்கு கொண்டு வரும் வகையில் Thiruppavai பாடல் ஒலிக்க இருக்கின்றது. பக்தியின் இனிமை, ஆண்டாளின் அருளொளி மற்றும் மார்கழியின் தெய்வீக அன்பு என அனைத்தும் ஒரு சேர அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியின் முதல் பகுதியாய் Thiruppavai பாடலை அனுபவிக்கலாம்.
எல்லே இளங்கிளியே, எல்லே இளங்கிளியே, இன்னும் உறங்குதியோ? எல்லே இளங்கிளியே, இன்னும் உறங்குதியோ?
சில்லென்றளையே மின் நங்கை மீட்போதக்கின்றே வள்ளை உள் கட்டுரைகள் பண்டே உன்பாயரிதும் வள்ளை உள் கட்டுரைகள் பண்டே உன்பாயரிதும் வல்லீர்கள் நீங்களே வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக ஒல்லை நீர் போதா உனக்கென்ன வேறுடையை ஒல்லை நீர் போதா உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவ.
தமிழ் ஆன்மீக மரபின் ஒளி விளக்காக விளங்கும் Thiruppavai பக்தியின் ஆழத்தையும் ஆண்டாளின் பரிசுத்தமான இறை நிறை உந்துதலையும் உலகிற்கு உரைக்கின்றது. ஒவ்வொரு பாசுரமும் அன்பு, அருள், நெறி, ஒழுக்கம் மற்றும் இறைபாசத்தின் அழகை நமக்கு உணர்த்தும் தெய்வீக சொற்களால் ஆனவை. இந்த நற்பயணத்திற்காகத்தான் இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. Thiruppavai பாசுரத்தின் அர்த்தம், அதன் மறைநுட்பங்கள், ஆண்டாளின் இறைபக்தி நிறைந்த எண்ணங்கள் அனைத்தையும் அழுத்தமாக விளக்கும் Thiruppavai விளக்க உரை ஆன்மீக சொற்பொழிவாளர்களால் நிகழ்த்தப்பட இருக்கின்றது. பக்தியின் பேரின்பத்தை மனம் திறந்து ஏற்கும் விதத்தில் நாம் அனைவரும் இந்த தெய்வீக விளக்க உரையை சிறப்பாக கேட்டு வரலாம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் நாச்சியாரின் Thiruppavai பாசுரங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இது பதினைந்தாவது பாசுரம். எல்லே இளங்கிளியே. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றரையின் மீர் நங்கை மீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெருதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொண்டானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் பாவை நோன்புக்குரிய சாதனங்களை, தேவையான பொருட்களை தேர்ந்தெடுத்து தரும் ஒரு தோழியை எழுப்புவதாக அமைந்துள்ளது. அந்த முக்கிய பொறுப்பில் இருக்கும் அந்த தோழியே தூங்கிவிடுகிறாள். அவளை எழுப்புவதற்காக ஆண்டாள் அங்கு தனது தோழியரிடம் சென்றபோது, எல்லே இளங்கிளியே இன்னும் தூங்குறியே அப்படின்னு எழுப்புற மாதிரி இந்த பாசுரம் இருக்கிறது. இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாயே. அவள் அந்த அந்த பெண் உடனே சிலு சிலு என்று இருக்கிறதே, இப்போது நான் தூங்காமல் எப்போது தூங்குவது என்று சொல்லும்போது, இப்போது நீ தூங்காதே, எழுந்து வா, இந்த சாதனங்களெல்லாம் திரட்டி கொண்டு வா, இந்த பாவை நோன்புக்குரிய பொருட்களை எல்லாம் கொண்டு வா என்று தோழியர்கள் எல்லோரும் அவளை கேட்டுக்கொள்கிறார்கள் என்பதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. கல்லாதவர்களைப் போலே உள்ளே படுத்து கொண்டிருக்காதே, உடனே எழுந்து வா, கதவை தர என்று தோழியர்கள் கூறுகிறார்கள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, எழுந்து வா என்று இவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அந்த தோழி, சில்லென்ற அறையின் மீர் நங்கையீர் போதருகின்றேன், என்னை வந்து இதை மாதிரி தவறாக பேசாதீங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தோழி எழுந்துக்கிறான். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே வாயெழுதும், உன்னுடைய சாமர்த்தியமான பேச்சுகளை எல்லாம் நாங்கள் அறிவோம், சும்மா பேசிக்கொண்டே இருக்காதே, உடனே எழுந்து வா என்று பதிலுக்கு இந்த தோழிகள் அந்த தோழியை பார்த்து பாடுகிறார்கள். வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. இதில் ஒரு சைக்கலாஜிக்கல் பிரச்சனையை ஆண்டாள் மிக அருமையாக கையாளுகிறாள். இரண்டு நண்பர்களிடையே ஏதாவது பேச்சுவார்த்தை முற்றி போயிருந்தாலோ அல்லது கணவன் மனைவியிடையே தடித்த வார்த்தைகளினால் சிறு சலனம் ஏற்பட்டாலோ யாராவது ஒருவர் நான் தான் தப்பு செஞ்சிட்டேன் சாரி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி வெளியில் இருக்கிற தோழிகள் வந்து இந்த பெண்ணிட்ட கொஞ்சம் கோபமாக பேசும்போது அந்த பெண் ஆமாம், நான் தவறு செய்துவிட்டேன், தூங்கிவிட்டேன், தோ இதோ எழுந்து வருகிறேன் என்று சமாதானமாகி அவர்களோடு எழுந்து வருவதாக உள்ளது. ஆண்டாள் சைக்கலாஜிக்கல் பிரச்சனைகளை கூட இந்த பாட்டின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த பாசுரத்தில் ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை என்ற வரி வருகிறது. அந்த வரியில் உனக்கு மட்டும் அப்படி என்ன வேலை, விடியற்காலை நேரத்தில் எங்களுடன் வராமல் படுத்து கொண்டிருப்பதில் உனக்கு என்ன வேலை என்று கேட்கிறார்கள். அப்போது எல்லோரும் போந்தாரோ போந்தார் பொந்தண்ணிக்கொள் என்று அவள் கூறுகிறாள். எல்லோரும் வந்துவிட்டார்களா, நான் மட்டும்தான் வரவில்லையா, நீங்கள் எல்லோரும் வந்துவிட்டது போல என்னை வரவில்லை என்று கேட்கிறீர்களே என்று தோழி கடிந்து கொள்கிறாள். எல்லோரும் வந்துவிட்டார்கள் என்று பதில் சொல்லிவிட்டு, வல்லானை கொன்றானை மாட்டானை மாற்றழிக்க வல்லானை வலிமை மிக்க குவலய பீடம் என்ற யானையை கொன்ற கண்ணனை பாடுவதற்காக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம், நீங்களும் எங்களோடு வாருங்கள் என்று கூறுகிறாள். அந்த குவலய பீடம் என்கிற யானை கம்சனால் ஏவப்பட்டது. அந்த குவலய பீடம் என்கிற யானைக்கு ஆயிரம் யானைகளின் பலம். யானை என்றாலே மிகவும் பலமானது. அந்த குவலய பீடம் என்கிற யானைக்கு ஆயிரம் யானைகளின் பலம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆயிரம் யானை பலம் கொண்ட குவலய பீடம் என்கிற யானையை கண்ணன் அவருடைய நான்கு கால்களுக்கு இடையில் பூந்து பூந்து கொண்டு அந்த யானை இவர் கண்ணன் எங்கு இருக்கிறான் என்பதே தெரியாமல் இருக்கும்போது அந்த யானையை பிளந்து கொன்று விட்டதாக அந்த புராணத்தில் கூறப்படுகிறது. அந்த குவலய பீடம் என்ற யானையை அழித்த கண்ணனை நாம் எல்லோரும் பாட வேண்டும், அவனை பாடுவதற்காக நீ எங்களோடு சேர்ந்து கொள் என்று கூறுகிறார்கள். அந்த கண்ணன் எப்படிப்பட்டவன் என்றால், அந்த குவலய பீடத்தை கொல்லும் போது பலவித மாயங்களை செய்து அந்த குவலய பீடத்தை கொன்றான். அந்த மாயனை, அந்த கண்ணனை நாம் பாட வேண்டும், எங்களோடு உடனே வா என்று கூறுவதாக இந்த பாடல் உள்ளது. வல்லானை கொன்றானை என்ற வரிக்கு அடுத்ததாக வருவது மல்லாரை மாட்டிய தேவனை. இந்த இடத்தில் கம்சன் மல்லர்களான சாணூரன், முஷ்டிகன் ஆகியோரையும் வென்றது குறிப்பிடப்படுகிறது. இந்த செயல்கள் பக்தர்களுக்கு வரும் பெரிய இடையூறுகளை எல்லாம் கண்ணன் நீக்குவான் என்பதை உணர்த்துவதாக அமைகின்றது. இந்த பாடலின் ஆழ்ந்த கருத்துக்களை நாம் நோக்கினோமானால், இளங்கிளியே, கிளி இறைவனின் திருநாமங்களை இடைவிடாத இனிமையாக சொல்லும், அதனால் இளங்கிளியே என்று பெயர். கல்லாதவர் போல் நீ ஞானம் பெற்றவள் அஞ்ஞானம் கொண்டவர்களைப் போல நடந்து கொள்ளாதே என்று கூறுவதாக அமைகிறது. யானை, மல்லர்கள் இவை பக்திக்கு தடையாக இருக்கும் உள்ளத்து அசுர குணங்களை அழிப்பதற்காக உருவகப்படுத்தது உருவகப்படுத்தப்பட்டது என்று தெரிந்து கொள்ளலாம்.
மல்லர்கள் என்ப-, என்பவர்கள் தீய ஆசைகள், காம குரோதங்கள் ஆகியவற்றை நாம் அழித்து அழி-, அழிப்பதற்கு கண்ணன் நமக்கு துணை புரிய வேண்டும் என்பதற்காக கூறப்பட்டவையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவும் சொல்லிவிட்டு அந்த தோழியிடம் நோன்புக்கு தேவையான உபகரணங்கள், குடங்கள், பூக்கள் போன்றவற்றை திரட்டி கொண்டு வா. ஆன்மீகத்தில் ஆச்சாரியனாக இருப்பவர் க-, சிஷ்யர்களுக்கு எல்லாவற்றையும் போதித்து திரட்டி கொடுப்பது போல நீ அனைத்தையும் திரட்டி கொண்டு பாவை நோன்பில் பங்கு பெற்று கண்ணனை பாடி புகழ் பெற வேண்டும் என்று அந்த தோழியிடம் ஆண்டாள் சொல்வதாக இந்த பாடல் இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் செல்ல துணிவான எண்ணம், நல்ல மனம், கல்வி, சரியான உபகரணங்கள் எல்லாவற்றையும் பெற்றால்தான் பக்தி மார்க்கத்தை நாம் நன்றாக செல்ல முடியும். என அனைவரும் சத்சங்கத்தில் சேர்ந்து பக்தி மார்க்கத்தில் திளைத்து கண்ணனை பாடி புகழ் பெற வேண்டும் என்பதே எல்லோருடைய விருப்பமுமாகும்.